Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஷாப்பிங் தான் போகிறோம். கொளத்தூர் போய்கிட்டு இருக்கோம். ஜவுளி கடைக்கு ஜவுளி எடுக்கிறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து கொளத்தூரில் எடுக்கலாம், இல்லைன்னா விளாத்திக்குளம் போகிறதுக்கு பதிலாக கொளத்தூர் பக்கங்கிறதுனால சும்மா சின்னதாக ஷாப்பிங் பண்ணுறதுனால இங்கே போய்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து வைப்பார் ஃப்ரெண்ட்ஸ், வைப்பார் பாலம். இது வந்து பெரிய பாலமாக இருக்கும். இங்கேருந்து மழை டயத்தில் ரொம்ப தண்ணி இருக்கும். இதில் வைப்பார் தாண்டினோடனே பக்கம்தான். கொளத்தூர் வந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் போயிடலாம் நம்ம ஊர்லேருந்து. அதனால தான் போனோம். இப்போ சேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விசேஷத்துக்காண்டி எடுத்துகிட்ருக்கோம். சேலை, வேஷ்டி, துண்டு எல்லாமே எடுத்தோம். சட்டை எல்லாம் ஜென்ஸுக்கு அதான் பார்த்துட்ருக்காங்க. வேஷ்டி, சட்டை, துண்டு மூணுமே எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த கடை ஏற்கனவே எடுத்திருப்போம். சரி, இங்கே ஜவுளிலாம் இங்கே தான் எடுப்போம், செபி டெக்டைல்ஸ்னு கொளத்தூரில். அப்புறம் ரெயின் ட்ராப் சேலையெல்லாம் நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். முடிச்சுட்டு இப்போ டீ குடிக்க வந்திருந்தோம். டீயும் பப்ஸும் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பேக்கரி பக்கத்துலேயே, அந்த ஜவுளி கடை பக்கத்துலேயே இருக்குது. அதனால தான் அங்கே வந்து டீ குடிச்சிட்டு அப்படியே பப்ஸு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தமிழ் தலைவாஸ் கோச் இருக்காங்கல்ல, அவங்க வந்துருந்தாங்க, பார்த்தோம். இது கொளத்தூரில் வந்து கோயில் திருவிழா நடக்கு, அதுக்காண்டி வந்து கபடி மேட்ச் நடக்கு. அதுக்கு இந்த நிற்கார்ல அவங்க ஒயிட் டிஷர்ட் அவர் தான். அப்புறம் முடிச்சுட்டு இது வந்து நம்ம தம்பி கடை தான். கொளத்தூர் காலனியில் இது ரைஸு, பரோட்டா எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து மதிய சாப்பாடு பரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கொளத்தூரில் தான் வச்சுருக்காங்க. இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாமே நல்லாயிருக்கும் இங்கே. அப்படியே சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் சும்மா அப்படியே எடுத்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொளத்தூர்லேருந்து வந்துட்ருக்கோம். திருப்பி ரிட்டன் வந்தாச்சு. வந்துட்டு இப்போ சாயந்தரம் வந்து இந்த கொளத்தூர் பொங்கல் ஆடல் பாடல் நிகழ்ச்சி, கபடி இன்றைக்கி தான் ஃபைனல்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனல் பார்க்க போவோம்னு சொல்லியிருந்தோம். இது ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் போய் பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ராட்டினம் எல்லாமே போட்டிருந்தாங்க, கொலம்பஸ் பெரிய ராட்டினம் எல்லாமேன்னு. அது போகலான்னு பேசியிருந்தோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து இங்கே போகிறதுக்காண்டி பூ கட்டிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம உள்ளூருக்குள்ளேயே ஒரு அக்கா பூ கொடுப்பாங்க. அவங்க தோட்டம் வச்சுருக்காங்க, மல்லிகைப்பூ தோட்டம். அந்த அக்காட்ட தான் எப்போயுமே வாங்குவோம். அவங்க பறித்து கொடுப்பாங்க. அங்கே பூ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மொட்டெல்லாம் பெரிய பெரிய மொட்டாக இருக்கும். அதனால் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பூ வந்து. மல்லிகைப்பூ மட்டும் தான் வச்சுருக்காங்க. அதனால் இது மட்டும் தான் வாங்குவோம். 100 பூ வாங்கினேன் நான். வாங்கி இப்போ கட்டிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே பூ கட்ட தெரியும், இப்போ தான் பழகிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்ட தெரியும். ஆனால் எனக்கு நம்ம வைக்கிறதுக்கு தேவையான அளவு கட்ட தெரியும். கொஞ்சம் பொறுமையாக தான் நான் கட்டுவேன்.
கடையில் வாங்குறதுக்கு நம்ம வாங்கி கட்டினா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வாங்கி இங்கே கட்டிடுவோம். அந்த அக்கா டெய்லி பூ பறித்து கொடுப்பாங்களா, அதனால் இங்கேயே வாங்கி கட்டிடுவேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். பூ கட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து குளத்தூர் தான் கிளம்ப போகிறோம். குளத்தூர் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ச்லாம் சரியாக போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போதே நல்லா தெரிஞ்சது. சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஆள் பூரா வந்துகிட்டே தான் இருந்தாங்க. இது வந்து மெயின் ரோடு. மெயின் ரோட்லேயே எவ்வளோ கூட்டம் பாருங்க. டிராஃபிக் ரொம்ப இருந்துச்சு. போகிற இங்கே ஆர்ச்சு எவ்வளோ உயரம் கட்டியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. லைட் செட்டிங்லாம் நல்லா கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். டிசைன் பாருங்கள், நல்லா நல்லதாக போட்டிருந்தாங்க ஆர்ச்சில். கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம காரை கொஞ்சம் தள்ளி போய் பார்க் பண்ணோம். பண்ணிவிட்டு நடந்து போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா திருப்பி வீட்டுக்கு வரும்போது எடுக்க முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்குன்னா கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டி இருந்தோம். ஃபுல்லாமே நான் ஆர்ச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டே இருந்தேன். நல்லா இருந்தது, அழகழகாக இருந்துச்சு. பார்த்துட்டே அப்படியே போய்கிட்டு இருந்தோம். இவங்க எல்லாம் இங்கே எது பக்கம் வந்தாங்களோ இல்லையோ, கடையில் என்னென்ன இருக்குன்னு தான் பார்த்துட்டே வந்தாங்க வரிசையாக. 3 பேருக்கும் அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லிகிட்டே தான் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் எதுவுமே வாங்கலை. சும்மா போயிட்டு ராட்டினம் மட்டும் போகிறதுக்காண்டி போயிருந்தோம். கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க இருக்க வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் போனதே நைட்டு 8 மணிக்கு தான் போனோம். 8 மணிலேருந்து நைட் ஃபுல்லாக. ஏன்னா இன்றைக்கி தான் ஃபைனல் மேட்ச் கபடி, அதனால் ஃபுல்லாக இருந்துச்சு. இவங்க பூரா அது பார்த்துட்டே தான் வந்தாங்க, விளையாட்டு சாமான் எல்லாமே.
நட நட நட. ஆ போங்க போங்க. வளையல் இந்த பாப்பா.
சிறப்பு பரிசு வழங்கும் BBM MBA LLB தொழிலதிபர் உயர்திரு டாக்டர் சு சுப்பையா
நடங்கம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு கடையை பார்த்தோன்னே இப்போ வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தள்ளி போய் உள்ளே போய் வாங்குவோன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு இங்கே வரிசையாக ஆர்ச்சாக தான் கட்டியிருந்தாங்க. லைட் செட்டிங்கே ரொம்ப காசாக இதாகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கட்டியிருந்தாங்க எல்லா தெருவும் எல்லாமே. இது வந்து மெயின் ரோடு தான். மெயின் ரோட்லேயே சூப்பராக கட்டியிருந்தாங்க.
என்னம்மா அது பேய் மாதிரி ஆடுது. மேக்னெட்டிக்கா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SRM university Chennai.
எங்க வாருங்க சாரு.
SRM university 22 வெற்றி புள்ளிகள், தபால் துறை சென்னை 16 வெற்றி புள்ளிகள், 6 புள்ளிகள் வித்தியாசம்.
போதிலா? சரி சரி போட்டு
இரண்டாவது அழைப்பு.
கையை இப்படி காணியாக்கா கையா, அப்புறம் சண்டை போட்டே வருவேன்.
இல்ல வாங்கி தர மாட்டேன்.
இப்போ வந்து காலிஃப்ளவர் கேட்டாங்க. எங்கள் ஆச்சி வந்து டீ வடை எல்லாம் சாப்பிட்டாங்க. இசானா வந்து மாங்காய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நைட்டில். மாங்காய் அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு இவன் வந்து ஆகாஷ் வந்து பொட்டேட்டோ அந்த ரோல் வந்து வாங்கி கேட்டிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று வாங்கி கொடுத்துருந்தோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் ராட்டினத்துக்கே போனோம். ஏன்னா கூட்டம் ரொம்ப இருந்துச்சா வர வர, அதனால் போயிட்டு நான் வேறு எந்த ராட்டினத்துலையும் போகல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சின்ன பிள்ளைகளா இருக்கான்ட்டு கொலம்பஸ் மட்டும்தான் போயிருந்தோம். அதுவே பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட்டு இதில். நாங்கள் மொத்தம் 4 பேர் 5 பேர் போனோம் எங்கள் ஆச்சியை சேர்த்து. 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பயமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப தூரம் மேலே எங்கேயும் போயிட்டு இருந்துச்சா, எல்லாருக்கும் வாந்தி ஃப்ரெண்ட்ஸ்.
பிடிக்க முடியாதுமா.
ஃப்ரெண்ட்ஸ் ராட்டினம் முடிச்சு கீழே நின்றுக்கிட்டு இருந்தோம். இது வந்து சார்மதி மைசா ஃப்ரெண்டு. இது நம்ம அக்காவும் அண்ணனும் வந்திருந்தாங்க. அவங்க பொண்ணு தான் இது. வந்து மறுபடியும் அவர் ராட்டினத்துக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். கொலம்பஸ் போகணும்னு சொல்லி அதனால் பொடுசு வந்து கேட்டுட்டு இருந்தாங்களா. இப்போ தான் போயிட்டு இருந்தோம், அதனால் வேண்டாம்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் அந்த அண்ணன் வந்து நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி 3 பேருக்கு டிக்கெட் போட்டு அவங்க தான் கூப்பிட்டு போனாங்க. மறுபடியும் ஒரு ராட்டினத்துக்கு இந்த அண்ணன் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு போனாங்க. போயிட்டு அதுக்குள்ளே இங்கே ஆடல் மாடல் நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம் பாருங்கள், அதுக்கு மட்டும் அந்த சைடு ஒரு சைடு கபடி மேட்ச் எல்லாமே நடக்குது. இது வந்து ஆடல் பாடல் பார்க்கறதுக்கு மட்டும் உட்காந்துருக்காங்க. சரியான க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அவங்க போயிட்டு வரந்தட்டிக்கு நின்றுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா மறுபடியும் ராட்டினத்துக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வரந்தாங்கன்னு நின்றுக்கிட்டு இருந்தோம். டான்ஸ் எல்லாம் சேர்த்து போட்டிருந்தாங்களா, நல்லா இருந்துச்சு பார்க்க. இப்போ பூரா இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டுருக்கு. எங்கே திருவிழானாலும் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி தான். சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு.
அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தோம்.
நாங்கள் அப்படியே பார்த்துட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். இவங்க வரல, வர நேரட்டாக அதனால் நின்றுக்கிட்டு இருந்தோம். கூட்டம் கொஞ்சம் கூட குறையல, வந்துக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க ஆளுங்க பூரா. ஏன்னா சின்ன பிள்ளைய சுற்றி எல்லா ஊர்லேயும் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம இவங்க வந்து தமிழ் தலைவாஸ் கோச் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை பார்த்தோம். நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வந்திருந்தாங்களா, அதனால் அவங்க கூட போய் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்தோம். இவங்க வந்து கோச்சிங் அங்கே எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இருட்டாக இருந்துச்சு, அதனால் தெரியல. நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் இவங்களோட ஃபோட்டோ எடுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நரேந்தர் எல்லாம் வந்திருந்தாங்க, அதனால் அவங்களோட தான் ஃபோட்டோ எடுத்தோம். இப்போ வந்து மேட்ச் பார்க்க போயிட்டோம், கபடி மேட்ச் பார்க்க.
தமிழ் தலைவாஸ் டீமுக்கும் சாய் டீமுக்கும் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செமிஃபைனலு. ஃபைனலில் வந்து செமிஃபைனல் வந்து நம்ம தான் தமிழ் தலைவாஸ் தான் டீம் ஜெயிச்சது. அதை பார்த்துட்டு இருந்தோம். இங்கேயும் கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு பூரா ஜென்ஸு லேடிஸ்ன்னு தனித்தனியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்தோம், நல்லா விளாண்டாங்க. இதில் வந்து செமிஃபைனலில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் ஃபைனல் பார்க்கல, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா நைட்டு லேட் ஆயிடுச்சு, 2-3 மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம்.
இந்த கபடி போட்டியை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் உயர்திரு
ஐயோ.
தமிழ் தலைவாஸ் 13, சாய் சென்னை 6, 7 புள்ளிகள் வித்தியாசம். தமிழ் தலைவாஸ் 38, சாய் சென்னை 22.
எந்திக்காத, உட்காந்து இரு.
அரையிறுதி ஆட்டம். கட்டக்குடி இரு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க வரல
பாருடா, பாருடா, அக்கா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிய?
ஏல பாருல.
இந்த பையனை போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்களும் நம்ம சப்ஸ்கிரைப் தம்பி விட்டோம். இந்த தம்பியெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி வந்திருந்தோமா. இவங்க நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கூட ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த ஃபோட்டோ எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு எல்லாம் சாப்பிட வந்துட்டாங்க. மறுபடியும் காலிஃப்ளவர் காளான் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பானிபூரி எல்லாம். ஏன்னா மணி வந்து இப்போ வந்து 1 மணி ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் வந்து டீ எல்லாம் குடிக்கிறதுக்காண்டி வந்திருந்தோமா. அப்போ தான் சாப்பிட்டு ஃபோட்டோலாம் போட்டிருந்தோம் சார். அப்புறம் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர்ற வழியில் இது வள்ளி திருமணம் நாடகம் போட்டிருந்தாங்க. ஒரு சைடு வரிசையாக ஃப்ரெண்ட்ஸ் போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. லைட் பாருங்கள், லைட் தான் ஹைலைட்டுன்னு சூப்பராக போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டே தான் வந்தோம். இப்போ வந்து டீ குடிச்சிட்டு போவோம்னு சொல்லி டீ கடைக்கு போய்கிட்டு இருந்தோம். ஏன்னா கார் ரொம்ப தூரம் தள்ளி நிற்கிதா, அதான் போய்கிட்டு இருந்தோம். வழியிலே அப்படியே டீ குடிச்சிடுவோம்னு சொல்லி போய்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடையில் டீ குடிக்க போனோம். இசானா எல்லாம் இசானாவும் மைசாவும் டீ வேணான்னு சொல்லிட்டாங்க. தண்ணி மட்டும் வாங்கி குடிச்சிட்டு ஆச்சி இவங்க ரெண்டு ஆகாசு அப்பா 3 பேர் மட்டும் டீ குடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.